வாலாஜாபாத் செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் கிறிஸ்துமஸ் தின விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் தின விழா பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜோஸ்லின் அமலா தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அருட்தந்தை ஜீடு கிங், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் ஆர். வெங்கடேசன், அருட்சகோதரிகள் தேவதிரவியம், அல்போன்ஸ் மற்றும் இன்ஜினியர் ஆரோக்கியதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்கள். இவ்விழாவில் பள்ளியில் பயிலும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்தும் ஏஞ்சல் ஆடை அணிந்தும் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாற்றை சிறப்பிக்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகளும் நாடகங்களும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.